ஞானி ரொம்ப அழகா சொல்றாரு யதீஸ்வரானந்த சுவாமிகள், இந்த உலகத்தை இயக்கும் சக்தி தான் இந்த உடலையும் இயக்குகிறது எனும் பொழுது ஏது ராகு, ஏது கேது, ஏது கிரகங்கள்? ஜோதிடம் ஆன்மீகம் அல்ல, அது ஒரு கலை, நல்ல கலை. இன்றைய நிலையிலே பலவித அறிவியல் பூர்வமான உண்மைகளை வைத்து அறிவியல் ரீதியான ஆராய்ச்சிகள் மூலமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு நல்ல கலை. ஆனால் அதை ஆன்மீகம் என்று நினைக்காதீர்கள். அது ஆன்மீகம் அல்ல. வாஸ்துவும் ஆன்மீகம் அல்ல. இவை நியூமராலஜி, ஜெமாலஜி போன்றவைகள் ஆன்மீகம் அல்ல. ஆன்மீகம் என்பது உங்களுக்குள் ஆனந்தத்தை உருவாக்கும், அனுபூதியை உருவாக்கும் தியான நிலை. இதை தவிர வேறு எதுவும் ஆன்மீகமில்லை. பரிகாரங்களோ தோஷங்களோ இவையெல்லாம் மத ரீதியான சடங்குகள். உங்களுடைய ஆசைக்காகவும் அச்சத்திற்காகவும் ஏற்படுத்தப்பட்ட விதிமுறைகள். சாமி எப்பவும் சொல்றதுண்டு, கடவுளை இறைவா இதை கொடு அதை கொடுன்னு நாம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஒரு அன்பர் எப்பவும் வந்து ஆசிரமத்தில் உட்காந்து கடவுள்கிட்ட அப்ளிகேஷன் போட்டது போட்டபடியே இருப்பார். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த மனு எழுதி போட்டுக்கிட்டே இருப்பார். இதை கொடு, அதை கொடு, இதை கொடு, அதை கொடுன்னு. அவர்கிட்ட நான் கேட்டேன், ஐயா ஏன் கேட்குறீங்கன்னு கேட்டேன். என்ன சாமி சொல்றீங்க, ஏன் கேட்குறீங்கன்னா, கடவுளுக்கு கொடுக்குற சக்தி இருக்குன்னு எனக்கு தெரியும், அதனால தான் கேட்குறேன் அப்படின்னாரு. ஐயா கடவுளுக்கு கொடுக்குற சக்தி இருக்குன்னு நம்புறீங்க, எப்ப கொடுக்கணும் அப்படிங்கிற புத்தி இருக்குன்னு நம்ப மாட்டீங்களான்னு கேட்டேன். கடவுளுக்கு நாம கேட்கறத கொடுக்கிற சக்தி இருக்குன்னு நம்புற நாம எப்ப கொடுக்கணும் அப்படிங்கிற புத்தி இருக்குன்னு நம்புறதில்லை. அதனாலதான் அவரை நாம ஆழமா வருத்தி வருத்தி கேட்டுட்டே இருக்கோம். கடவுளுக்கு கொடுக்கும் சக்தி இருக்கிறது என்று நம்ப துவங்கும் பொழுது நீங்கள் மதத்தில் நுழைகிறீர்கள். அவருக்கு எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்கின்ற புத்தியும் இருக்கிறது என்று நம்பும் பொழுது ஆன்மீகத்திற்குள் நுழைகிறீர்கள். பல நேரத்துல உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற்றப்படாததே கடவுளுடைய கருணையினாலதான். நீங்க கேட்கறதெல்லாம் அவர் கொடுத்திருந்தார்னா இந்நேரம் எப்போ நீங்க நரகத்தை உருவாக்கிட்டு இருப்பீங்க உங்க வாழ்க்கையில.
அவருடைய அபாரமான கருணையினாலே நீங்கள் கேட்ட எல்லாவற்றையும் அவர் கொடுக்காமல் இருக்கின்றார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கேட்கறது எல்லாத்தையும் அவர் கொடுத்திருந்தாருன்னா இந்நேரம் பைத்தியம் பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா நரகத்துல இருப்பீங்க. ஏன்னா நம்முடைய மனம் இன்று ஒன்றை தேடும், நாளை மற்றொன்றை கேட்கும். நேத்து எது நல்லதுன்னு நினைச்சு கேட்டீங்களோ அது இன்னைக்கு எப்படி தோணும்? அது கெட்டதா தோணும். அது கிடைச்ச பிறகு என்ன சொல்லுவோம்? ஐயோ தெரியாம கேட்டுட்டோமே. அதாவது நீங்கள் கேட்கின்ற பொருளோட சைடு எஃபெக்டை பத்தி நீங்க யோசிக்கிறதே இல்லை. செயின்ட் பிரான்சிஸ் ஆஃப் அசிசின்னு ஒரு மிகப்பெரிய கிறிஸ்தவ ஞானி, அவர் சொல்றாரு, சில நேரத்தில் அன்பின் காரணமாக இறைவன் உங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுகிறார். சில நேரத்தில் அபாரமான கருணையின் காரணமாக இறைவன் உங்கள் பிரார்த்தனைகளை செவிமடுக்காமல் மறுத்து விடுகிறார். சில நேரத்தில் அன்பினால் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதில் சொல்கிறார், பூர்த்தி செய்கிறார். சில நேரத்தில் அபாரமான கருணையினால் உங்கள் பிரார்த்தனைகளை மறுத்து விடுகிறார். குழந்தை காலையில எந்திரிச்சதும் சூரியனை பிடிச்சு கொடுத்தா தான் காலையில் டிஃபன் சாப்பிடுவேன்னு அடம் அடம் பண்ணா என்ன பண்ணுவீங்க? நீங்க என்ன பண்ண முடியும்? பிடிச்சு கொடுக்க முடியுமா? சூரியன் கிட்ட போனாலே எரிஞ்சு போவோம்னு அந்த குழந்தைக்கு சொல்லி விளக்க முடியுமா? முடியாது. உடனே என்ன பண்றீங்க? பட்டு பட்டுன்னு ரெண்டு வைக்கிறோம். வச்ச உடனே அது சைலண்டா அமைதி ஆயிடுது இல்லையா? அதே மாதிரி தான் சில நேரத்துல நாமளும் கடவுளை நோக்கி அடம் பண்றோம், இது வேண்டும் அது வேண்டும். அது அது வந்த பிறகு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு புரிந்து கொள்ளாமல் அதை இதையும் அதையும் கேட்பதனால் நாம் வேதனையை கேட்கின்றோம் என்று தெரிந்து கொள்ளாமல், அதனுடைய அடிப்படை புரியாமல் நாம் எதையோ கண்டதையும் கேட்பது, கண்ணால் கண்டதையெல்லாம் கேட்பது என்கின்ற மனநிலையோடு இறைவனை தொந்தரவு செய்யும் பொழுது சில நேரத்தில் அவர் என்ன பண்றார்? கேட்கறத கொடுக்காதது மட்டுமில்லாமல் நம்மளை கொஞ்சம் அமைதியாக்குறதுக்காக ஒன்று ரெண்டு பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துட்றாரு. வேற வழி இல்லை. இல்லைன்னா அமைதியாக அடங்கி உட்கார மாட்டோம், அமைதியாக இருக்க மாட்டோம். ஆழ்ந்து தெரிந்து கொள்ளுங்கள், குழந்தை சூரியனை கேட்பதைப் போல நாம் பல பைத்தியக்காரத்தனமான விஷயங்களை வாழ்க்கையில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி பல பைத்தியக்காரத்தனமான விஷயங்களை கேட்பதுதான், இந்த பைத்தியக்காரத்தனமான விஷயங்களை எதிர்பார்ப்பதுதான் நம்முடைய நம்பிக்கையை அசைக்கின்ற ஒரு விஷயம். பல பேர் என்கிட்ட வந்து சொல்றது உண்டு, சாமி கடவுள் இருக்காருன்னு சொல்றீங்க, நான் எவ்வளோ பிரார்த்தனை பண்ணி பார்த்தேன், அவர் பதிலே சொல்லலையே.
அதை கொடுக்கவே இல்லையே, நான் என்ன பண்றது, எப்படி நான் நம்புறது? சில பேர் கடவுளுக்கே சேலஞ்ச் வைக்கிறது, நீ இருக்கிறது உண்மைன்னா என்னை எக்ஸாம்ல பாஸ் பண்ண வை. அவருக்கு வேற வேலை இல்லையா? உங்ககிட்ட வந்து அவருடைய இருப்பை உங்களுக்கு நிரூபிச்சு அவருக்கு என்ன ஆக வேண்டியது என்ன இருக்கு? அவருடைய அவரை நீங்கள் நம்புவதனால் அவருக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லை. நம்புவதனால் முன்னேறப் போவதும் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளப் போவதும் நீங்கள், அவர் அல்ல. எங்கிட்ட வந்து சில பக்தர்கள் சொல்றது உண்டு, சாமி உங்களை நான் நம்பிட்டேன், நீங்க எனக்கு எல்லாத்தையும் செஞ்சாகணும். ஏதோ என்னை நம்புவதனால் எனக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய சேவையை அவர்கள் செய்துவிட்டதாக நினைக்கிறார்கள். நம்புவதனால் நீங்கள் மேம்பட்ட நிலைக்கு வருகிறீர்கள். ஏன்னா வாழ்க்கையில ஏதாவது ஒரு நம்பிக்கைங்கிற அடித்தளம் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கை இயங்க முடியும். நம்பிக்கைங்கிற ஆதாரம் இல்லாவிட்டால் வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பில்லாமல் நாம் நிம்மதி இழக்க துவங்கி விடுகின்றோம். மேலை நாட்டு சமுதாயத்திலே அவர்களுக்கு இழந்த, அவர்களுக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தின் மேலும் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. அவர்களுக்கு மதத்தின் மேலும் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது, குடும்ப உறவுகள் மேலும் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது, அரசின் மே அரசாங்கத்தின் மேலும் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது, யார் மீதுமே நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. அதனால்தான் அறுபத்தி ஆறு சதவிகிதம் மன அழுத்தத்திலும் மன உளைச்சலும் இருக்கிறார்கள். அறுபத்தி ஆறு சதவிகிதம் மக்கள் மேலை நாட்டிலே மன உளைச்சலுக்கான மன அழுத்தத்திற்கான மருந்தை எடுத்துக்கொள்கிறார்கள். நம்ம நாட்டில் ஒரு மிகப்பெரிய அற்புதமான விஷயம் என்னன்னா, ஒரு அடிப்படையான மனிதனுக்கு கூட, ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட நம்மை மீறிய சக்தி ஒன்று உண்டு என்பதையும், அதனை நம்புவதனால் வாழ்க்கை வளமாகும் என்பதனையும் தனக்குள்ளேயே அவன் உணர்ந்திருக்கிறான். சாதாரண இந்த ரோட்ல இருக்கிற ஒரு கூலி தொழிலாளியை கூட கேட்டீங்கன்னா, கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு தெரிஞ்ச விதத்துல அந்த பிள்ளையார் கோவில்ல இருக்கிற பிள்ளையாராவோ, இல்லை அந்த ரோட்ல இருக்கிற ஒரு மாரியம்மனாவோ, இல்லை ஐயனாராவோ கருப்பனாராவோ, ஏதோ ஒரு கோலத்திலே ஏதோ ஒரு விதத்திலே நம்மை மீறிய சக்தி ஒன்று உண்டு என்று நம்புகிறார். அந்த சக்தியினால் நமது வாழ்க்கைக்கு ஒரு வளம் உண்டு என்று நம்புகிறார். நல்லா ஆழ்ந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மேலை நாட்டு விஞ்ஞானி ஒருத்தர் அவருடைய நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு சொல்றாரு, பிரார்த்தனையினால் கடவுள் உங்களுக்கு அருள் செய்கிறாரா இல்லையா என்பதை பற்றி தெரியாது, ஆனால் இந்த பிரார்த்தனை செய்கின்ற மனோநிலையே உங்களுக்கு மிகப்பெரிய நல்லதை செய்கின்றதுன்னு சொல்றாரு. பிரார்த்தனை செய்கின்ற அந்த மனோநிலையே உங்களுடைய உடலிலும் மனதிலும் மிகப்பெரிய அமைதியையும் ஆனந்தத்தையும் அளிக்கிறதுன்னு சொல்றார். இந்த பிரார்த்தனை மனோநிலை நம்முடைய அடித்தளமான மக்களுக்கு கூட உண்டு. ஏதோ ஒரு அவர்களுக்கு தெரிந்த விதத்திலே வாழ்க்கையின் மேல் ஒரு பிடிப்பை அது ஏற்படுத்துகிறது, வாழ்க்கையின் மேல் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது, வாழ்க்கையின் மேல் ஒரு விசுவாசத்தை ஏற்படுத்துகிறது. ஏதோ ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை என்பது நம்புவதனால் கடவுளுக்கோ இல்லது மற்ற ஞானிக்கோ எந்த விதமான ஆதாயமும் இல்லை. நம்புவதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்கிறீர்கள், நீங்கள் உங்கள் வாழ்வை உயர்வாக்கிக் கொள்கின்றீர்கள். ஒரு அடிப்படையான ஒரு சிறு விஷயம், ஒரு ரீசண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் படித்த ஒரு புத்தகத்தினுடைய சாரம், பயாலஜி ஆஃப் பிலீஃப்னு. தொடர்ந்து கடந்த எல்லா சொற்பொழிவுகளிலும் அந்த நூலை பற்றி நான் சொல்கின்றேன். காரணம் என்னன்னா, ஒரு அற்புதமான கருத்து. முப்பது ஆண்டு ஆராய்ச்சிக்கு பிறகு ஒரு மருத்துவர், அமெரிக்க நாட்டு மருத்துவர், ஒரு மிகப்பெரிய உண்மையை வெளியிட்டிருக்கிறார். அந்த உண்மையை பல பல்கலைக்கழகங்களும் ஏற்றுக்கொண்டு விட்டன. அவர் என்ன சொல்றார், நம்முடைய உடல் நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி டிஎன்ஏவாலும் செல்களாலும் கட்டுப்படுத்தப்படவில்லை, நம்முடைய நம்பிக்கைகளினால் கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்னு நிரூபிக்கிறார். நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி நம்முடைய உடல் செல் அமைப்பினாலும் டிஎன்ஏக்களாலும் கட்டுப்படுத்தப்படவில்லை, டிஎன்ஏவும் செல் அமைப்புமே நம்முடைய நம்பிக்கையினால் கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்னு மிக தெளிவாக நிரூபிக்கிறார். நான் பல்லாண்டு காலம் வாழ்வேன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிற மனிதன் அதற்கு ஏற்றார் போல உடலை உருவாக்குகிறான் அப்படின்னு சொல்றாரு. உடலுக்கு ஏற்றார் போல் நீங்கள் வாழ்வதில்லை, உங்களுக்கு ஏற்றார் போல் உடலை உருவாக்குகிறீர்கள்னு அவர் சொல்றார். உங்களுக்குள் ஏற்படும் நம்பிக்கை, அது கடவுள் நம்பிக்கையோ அல்லது ஒரு ஞானியின் மேல் வைக்கும் நம்பிக்கையோ அல்லது இந்த பிரபஞ்ச சக்தியின் மேல் வைக்கும் நம்பிக்கையோ, எந்த நம்பிக்கையாக இருந்தாலும் இந்த நம்பிக்கையே மிகப்பெரிய சொத்து. இந்த நம்பிக்கை உங்களுக்குள் அனுபூதியினால்தான் மலரும். நாமெல்லாம் நினைக்கிறது உண்டு, இந்த நம்பிக்கை வச்சிருக்கிறவங்களாம் முட்டாள் மக்கள், ஈஸியா அவங்களை ஏமாத்திடலாம், படிக்காத ஜனங்கள் அப்படின்னு. ஆழ்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மூளை, உங்களுடைய பகுத்தறிவு முழுமை பெறும் பொழுது அது புத்தியாக ஞானமாக மலர்கின்றது. உங்களுடைய எமோஷன்ஸ், உணர்ச்சிகள் முதுமையடையும் பொழுது அது நம்பிக்கையாக மலர்கின்றது. உங்களுடைய உணர்வு முழுமையடையும் பொழுது அது அனுபூதியாக மலர்கிறது. உங்களுடைய இன்டலெக்ட் முழுமையடையும் பொழுது இன்டெலிஜென்ஸாக மாறுகிறது. உங்களுடைய எமோஷன்ஸ் முழுமையடையும் பொழுது சின்சியாரிட்டியாகவும், அதாவது நம்பிக்கையாகவும் மாறுகிறது. உங்களுடைய உணர்வு பீயிங் முழுமையடையும் பொழுது அது அனுபூதியாக மலர்கின்றது. நம்பிக்கை அப்படிங்கிறதும் ஸ்ரத்தை அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். இறைவன் உங்களுக்கு வழங்கும் ஒரு ஆசீர்வாதம். நம்பிக்கையோடு வாழ்கின்ற, அது மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சாதாரண நம்பிக்கையாக இருந்தாலும், இந்த மூட நம்பிக்கைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. தெரிஞ்சுக்கோங்க. நாம் எல்லாம் நினைக்கிறது உண்டு, இந்த ஆன்மீக உலகத்துல நிறைய மூட நம்பிக்கை இருக்குன்னு. அதை விட அதிகமா இந்த அறிவியல் உலகத்துல மூட நம்பிக்கைகள் இருக்கு. எந்த ஃபீல்டு எடுத்தீங்கன்னாலும் அந்த ஃபீல்டில் ஒரு மூட நம்பிக்கைகள்னு ஒன்று, ஒரு குரூப் இருக்கு. மூட நம்பிக்கை அப்படிங்கிறதோ நம்பிக்கை அப்படிங்கிறதோ இது எல்லாமே நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்ற வேறு வேறு வார்த்தைகள். எப்பொழுது வாழ்க்கையின் மீது உங்களுக்கு ஒரு ஸ்ரத்தை வருகிறதோ அப்பொழுது உங்களுக்குள் நம்பிக்கை மலர்கின்றது. அந்த நம்பிக்கை உங்களுக்குள் மலர விடாமல் தடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மக்கள் அதை மூட நம்பிக்கை என்கின்ற பெயரால் சொல்கிறார்கள். இன்னொன்னு, உங்களுக்கு உங்க வாழ்க்கை மேலேயோ கடவுள் மேலேயோ நம்பிக்கை வந்துருச்சுன்னா நீங்கள் சுதந்திரமானவர்களாக மாறிவிடுவீர்கள், நீங்க ஆனந்தமானவர்களாக மாறிவிடுவீர்கள். உங்களை அடிமைப்படுத்தவோ வஞ்சனை செய்யவோ முடியாது. அப்பர் நாவுக்கரச பெருமான் ரொம்ப அழகா சொல்றாரு, நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம். பக்தியினுடைய வெளிப்பாடு, நம்பிக்கையினுடைய தைரியம், இந்த இறை நம்பிக்கை அளிக்கும் சுதந்திரம். நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம், அதாவது யமனுக்கும் அஞ்ச மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுத்துவிடும். ஆனா இந்த ஸ்திரத்தன்மை உங்களுக்குள் வந்துவிட்டால் உங்களை வஞ்சிக்க முடியாது, உங்களை ஏமாற்ற முடியாது. உங்களை ஏமாற்றுவதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டிய சிலர் உங்களுக்குள் இருக்கும் இறை நம்பிக்கையை குலைப்பதையே வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சாமி எப்பவும் சொல்றதுதான், என்கிட்ட ஒருத்தர் வந்து ஒருத்தர் கேட்டாரு, சாமி நான் ஏன் நாம ஏன் எப்பவும் கடவுள் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும்? நான் சொன்னேன், ஐயா நீங்க கடவுள் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. அப்படி சொல்லாம இருந்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருப்பீங்க? உங்க வீட்டு கவலைகளையே திரும்ப திரும்ப நினைச்சிட்டு இருப்பீங்க, அவ்வளவுதான். ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான், சான்ஸ் தான் உங்களுக்கு. ஒண்ணு கடவுள் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால ஏற்படுற அமைதி, அப்படி இல்லைன்னா உங்க வீட்டு கவலைங்களையே திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டு ஒரே பிரச்சனையே திரும்ப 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 நினைச்சுக்கிட்டே இருக்கிற துக்கம். உங்களுக்கு அது வேணுமா இது வேணுமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. என்ன பண்ண போறோம்? ராமா கிருஷ்ணா ராமா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருந்தா கடவுள் பேரை சொல்லிட்டு நிம்மதியா இருக்க போறோம். அப்படி இல்லைன்னா இது என்ன ஆச்சோ அது என்ன ஆச்சோ, கணக்கை பார்க்கலையே வழக்க பார்க்கலையே, எங்க எங்க போனோம் அங்க எங்க போனோம், நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை நாலு பேர் ஏமாத்துறாங்களே, ஏதாவது ஒரு இல்லாத விஷயங்களை போட்டு உரட்டி கொண்டே இருப்போம். சாமி எப்பவும் சொல்றது உண்டு, தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் உங்கள் மனதில் இருக்கும் கவலைகள் நிஜமாக மாறுவதே இல்லை. தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் உங்களுக்குள் இருக்கும் பயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதே இல்லை. நடக்கின்ற ஒரு சதவீதம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கின்றது. எப்போதும் நீங்கள் எதை பார்த்து பயந்து கொண்டே இருக்கிறீர்களோ அந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலும் நடப்பதே இல்லை. ஆனால் அந்த பயத்தாலேயே இந்த கவலையினாலேயே உங்கள் வாழ்வு முழுவதையும் நீங்கள் சீரழித்து விடுகின்றீர்கள். உங்கள் வாழ்க்கை முழுவதையும் நீங்கள் அழித்து விடுகின்றீர்கள். அதனாலதான் சாமி எப்பவும் சொல்றது உண்டு, கடவுள் பெயரை இறை நாமத்தை சொல்லாமல் இருந்தால் உங்கள் அகங்காரத்தில் மூழ்கி துக்கத்திலே கவலைப்பட்டுக் கொண்டிருப்பீர்கள். சாமி எப்பவும் சொல்றது உண்டு, ஒண்ணு இறைவனை நம்புவீங்க, இல்லைன்னா உங்களுடைய அகங்காரத்தை நம்புவீர்கள், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இறைவனை நம்புவது ஒன்று, அல்லது உங்கள் அகங்காரத்தை நம்பிக்கொண்டிருப்பீர்கள். இந்த வாழ்க்கையிலே எது சரி எது தவறு என்று சொல்லுகின்ற உங்கள் அகங்காரத்தை நம்பிக்கொண்டிருப்பீர்கள். உங்கள் அகங்காரம் உங்கள் வாழ்வு முழுவதையும் சீரழிக்கும் சக்தி வாய்ந்தது. உங்கள் வாழ்வு முழுவதையும் ஒரு அழகான ஒரு ஸ்லோகம் குரு கீதையிலே உண்டு. குரு என்றால் என்ன என்று விளக்கும் ஸ்லோகம். கு என்றால் அஞ்ஞானம், ரு என்றால் அழிப்பவர், அஞ்ஞானத்தை அழிப்பவர். அஞ்ஞானத்தை அழிப்பவர்னா என்னன்னா, எதை எதையெல்லாம் நாம வாழ்க்கையோட சாரம்னு நினைச்சு ஓடிட்டு இருக்கோமோ அந்த கருத்துக்கள் எல்லாம் ஸ்திரமானதா அல்லது ஸ்திரமில்லாததா அப்படிங்கிற அந்த தெளிவை நமக்குள் உருவாக்குபவர். ஸ்திரமில்லாத விஷயங்களை ஸ்திரமானதுன்னு நினைச்சிட்டு ஓடிட்டு இருக்கோம். வேற ஒண்ணும் இல்லை, நீங்க நடைமுறை வாழ்க்கையில பார்க்கலாம். நீங்க எதெல்லாம் உங்க வாழ்க்கையோட லட்சியம்னு நினைச்சு ஓடுறீங்களோ, பணம், உங்களுடைய வீடு, கார், உறவுகள், எதெல்லாம் லட்சியம் நினைச்சு ஓடுறீங்களோ, உங்களை உங்களுடைய பணத்தையோ வீட்டையோ துறக்க சொல்லி நான் சொல்லவில்லை. ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கும் மனநிலையை துறந்து விடுங்கள். அது மட்டுமே வாழ்க்கை அல்ல, அதையும் தாண்டி வாழ்க்கை இருக்கின்றது.